அனைவருக்கும் வணக்கம். இந்த செய்தியை பாருங்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம். ஏற்கனவே திருப்புவனம் நிறைய பஞ்சாயத்து ஆகிக்கிட்டு இருக்குது. அந்த திருப்புவனம் பக்கம் பாருங்கள், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு முகாம் போட்டுக்கிட்டு அந்த முகாமில் வந்து நிறைய மனுக்களை வாங்கியிருக்காங்க. அந்த மனுக்களை பூராமே கொண்டு வந்து வைகை ஆற்றுல கொட்டி விட்டுருக்காங்க. இதை கூட கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாத பாருங்கள், மக்கள் எவ்வளோ ஒரு துயரத்தில் தங்களுடைய குறைகள் நிவர்த்தி செய்வாங்கன்னு சொல்லி எவ்வளோ நேரம் காலு கடுக்க நின்று அந்த மனுக்களை கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கொண்டு வந்து ஆற்றுல போட்டிருக்கானே, கொஞ்சம் கூட ஒரு அறிவு இருக்கான்னு பாருங்கள். அப்போ அந்த அதிகாரிகள் யார்? அந்த நிகழ்ச்சி என்றைக்கு நடைபெற்றது? இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதின்னு சொல்கிறாங்க. அது யார் பொறுப்பு என்னன்னு பார்த்து உடனடியாக சஸ்பெண்டு செய்யக்கூடாது, பதவி நீக்கமே செய்யணும் அரசு ஊழியர்களை. இப்போ அரசு ஊழியர்களை நம்பி தானே நாங்கள் கொண்டு வந்து மக்கள் வந்து மனுக்களை கொடுக்குறாங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி தூக்கி கு ஆற்றுல தூக்கி வீசியிருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதனால் உடனடியாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு திட்டத்தை வந்து ரொம்ப கவனமாக செய்யணும். நீங்கள் கவனம் இல்லாதனால தான் இன்றைக்கி வந்து பாருங்கள், மக்களை வந்து சாதாரணமாக நினைக்கிறது. என்ன செய்ய போகிறாங்க, மனுக்களை வந்து ஒரு சடங்குக்கு ஒரு சம்பிரதாயத்துக்கு வாங்குற மாதிரி வாங்கிட்டு தூக்கி போடுறது. ஒரு சட்டமே இருக்குது, ஒருத்தர்கிட்ட மனு வாங்கினா முப்பது நாளில் அவருக்கு உடனடியாக அந்த மனு சம்பந்தமாக வந்து பிரச்சனையை முடித்து கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் எந்த அரசு அதிகாரியாவது அந்த குறைகளை தீர்த்து வைக்கிறாங்களா? மாவட்டந்தோறும் மக்களிடம் திங்கட்கிழமை திங்கட்கிழமை வாரந்தோறும் குறைதீர்க்கும் முகாம் நடத்தி மனுக்கள் வாங்குறீங்க. அது எங்கேயாவது சரி பண்ணியிருக்கீங்களா? எல்லாமே ஒரு சடங்கு சம்பிரதாயமாக தான் செய்கிறீங்க. வருங்காலத்தில் இது போன்ற அசால்ட்டாக ஒரு மெத்தனமாக இருக்கக்கூடாது. ஒரு மனுவை வாங்கிட்டால் அந்த மனுவில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்ன ஏது, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மனுவை கொண்டு வந்து அந்த பொதுமக்கள் ஒரு நம்பிக்கையோடு கொண்டு வந்து கொடுத்துருப்பேன். அதை கொண்டு வந்து இப்படி ஆற்றுல கொட்டி விட்டுருக்கீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இருக்கா? அதனால் உடனடியாக அரசு கவனம் செலுத்தி இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். எந்த அதிகாரி இதுக்கு பொறுப்பு அப்படின்னு பார்த்து பதவி நீக்கம் செய்யணும். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வருங்காலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மிகவும் கவனமாக நடத்தப்பட வேண்டும். அங்கே வாங்குகிற மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அனைத்து மாவட்டத்திலும் குறைதீர்க்கும் முகாம் நடத்த அதை வாங்கினா அந்த மனுக்களை உடனடியாக சரி செய்து கொடுக்கணும். அதில் உண்மைத்தன்மை என்ன இருக்குது, என்ன பிரச்சனை, ஏது, உடனடியாக அதிகாரி சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் ஆய்வு செஞ்சு பிரச்சனையை தீர்க்கணும். அதை விட்டு இப்படி கொண்டு வந்து ஆற்றுல கொட்டிருக்கீங்களே, இதுதான் இந்த ஆட்சியோட லட்சணம். உடனடியாக சரி செய்யணும். இல்லைன்னா நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த செயலை. உடனடி நடவடிக்கை தேவை.